ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஏப்ரல் 6 முதல் 12 வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது, இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் உள்ளடங்கி இருக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்காரா? ராசிநாதன் உங்களுக்கு 3ஆம் இடத்தில் 2 நாள் இருக்கார் மிதுனத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் கடகத்தில் நீச்சம் அடைகிறார் 5 நாள். இப்போ ராசிநாதனுடைய நிலை சரியாக இருக்கின்றனவா அப்படின்னா நீச்சம் பெறுவது பவர்லெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை, வலு இழக்கிறார். அப்போது உங்களை பொறுத்த வரலையும் நீங்கள் இந்த வாரம் ராசிநாதனுடைய நிலை சரியில்லை என்று சொன்னாலும் கூட மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றன, ஆளுமையாக இருக்கின்றன. குறிப்பாக 9க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 2இல் அமர்ந்து குடும்பஸ்தானத்தில் கோலோச்சுகிறார். சூப்பராக இருக்கார். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, இப்படி சந்தோஷகரமான ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார். குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லலாம். 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சிறப்பு. எப்போவுமே ஒரு மனிதருக்கு தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருந்தால் மற்ற விஷயங்கள் ரொம்ப டேக்கிள் பண்ணிட்டு போயிடும். அப்போ தொழில் இந்த வாரம் தொழில் உத்தியோகம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய அதிபதியான சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார்.
12ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆனால் தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ தொழில் செலவினங்களை ஏற்படுத்தி தந்த போதிலும் வருமானம் வருமா என்று சொன்னால் கண்டிப்பாக வருமானத்திற்கு தடை இருக்காது. சம்பாத்தியம் இருக்கும், நல்ல சந்தோஷம் இருக்கும். இருந்த போதிலும் செலவினங்களை ஏற்படுத்தி தரும். அது நீங்கள் தொழிலையே மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலையும் இருக்கும். மற்ற விஷயங்களுக்கும் செலவுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் வரும். அப்போ தொழில் சிறப்பாக இருக்குமா? தொழிலில் முன்னேற்றம் கண்டிப்பாக இந்த வாரம் உண்டு. உத்தியோகம் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் எதிர்பார்க்குற விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏழரை சனி இப்போ கமிட் ஆகிடுச்சு. இந்த ஏழரை சனிக்கு சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் தலைக்கு வருது, தலைப்பாயிட போகும். 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு படிப்பில் அக்கறை இருக்காது. அப்படி அது மீறி படித்தாலும் மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது இரண்டாவது சுற்று அற்புதமாக அமையப்போகிறது. ஆனால் டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. எதையும் போராடி ஜெயிக்கக்கூடிய நிலை இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய நிலையாக ஃபினான்ஷியலி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாவது சுற்று எப்பவுமே நல்ல அற்புதமான சுற்று அப்படின்னு சொல்லலாம். 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி வருதுன்னு சொன்னால் அது நிச்சயமாக ஒன்றும் ரொம்ப பிரச்சனை பாடாப்படுத்துது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இந்த சினிமாவில் சுபம்னு போடுற மாதிரி உங்களுக்கு அருமையாக நல்லது செஞ்சுட்டு போவார். இதுதாங்க இங்கே இருக்கிற நிலைமை. அதே நேரத்தில் ராகு இப்போ 12ல் எத்தனை கிரகங்கள் இருக்குது பாருங்கள். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாம் சிறப்பான காலம். ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்கள் கண்டிப்பாக சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது சிறப்பு. சுக்கிரன் 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் உடையவன். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், ஒன்று அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் கலைத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும், நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் யாராக இருந்த போதிலும் சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பொற்காலம், நல்ல சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் இருக்க போகிறது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. அதையும் தாண்டி நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், ஃபைனான்ஸு, இன்சூரன்ஸு போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு பொற்காலம். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகள் அனைத்தும் கிடைக்க பெறுவீர்கள். மற்றபடி மெடிக்கல் ஃபீல்டு, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS போன்ற துறைகளில் பணியாற்றும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அனைவர்களுக்கும் சிறப்பான காலமாக இருந்த போதிலும் உயர் அதிகாரிகள், ஹையர் அஃபீஷியல்ஸ் வேலை பார்க்கக்கூடியவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு ஆகாதவன் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று போட்டு கொடுத்து ஏதாவது பிரச்சனை வருங்க. ஏன்னா இந்த சூரியன் சனி இணைவு இருந்தாலே ஏதாவது பிரச்சனை கண்டிப்பாக அரசு அதிகாரிகளுக்கும் இல்லை தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இதையும் தாண்டி சொந்தமாக கம்பெனி வச்சு இயக்கக்கூடிய அன்பர்கள், அதாவது சின்ன ஒரு 5 பேர் சம்பளம் கொடுப்பீங்க, இல்லை 500 பேர் கொடுக்குறீங்க, யாராக இருந்த போதிலும் தொழிலாளி முதலாளிகளுக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டு பிறகு சுமூக தீர்வுகள் கிடைத்து தொழிலாளிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது. சுமூகமான முறையில் தீர்க்கப்பட்டு ஒரு உயரிய நிலையில் இருக்க போகிறீர்கள். வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்த்து நீங்கள் காத்திருக்கும் பொழுது சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய முதலாளிகளுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி அரசு அவங்களுடைய தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம், இன்னல்கள் வரலாம், தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம், அல்லது அவங்களுடைய தொழில் வளர்ச்சி ஒரு மந்தத்தன்மையில் இருக்கக்கூடிய நிலையும் இருக்கலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் முன்னேற்றம் இருக்கும். பிள்ளைகளுடைய நிலை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் இடத்த அதிபதி சூரியன் 12இல் இருக்கிறார். பிள்ளைகளால் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாகவும் இருக்கலாம். சுப செலவுனா அவங்களுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ் மெட்டீரியல், இல்லை கல்விக்கு தேவையான ஃபீஸ் கட்டுறது, இது போல் ஏதாவது செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். அல்லது அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு கூட செல்ல நேரிடும். மற்றபடி வாழ்க்கை துணை அல்லது மனைவி இவங்களுடைய நிலை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். மற்றபடி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பொற்காலம். ஒரு சொல் வெல்லும். அப்போ நீங்கள் மேடை பேச்சாளர்கள், ஜோதிடர்கள், மற்றபடி வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், நீங்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாம் பேசினாலும் அது சக்ஸஸ் ஆகும், பெரிய லெவலில் ரீச் ஆகும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் உங்கள் ராசிநாதன் நீச்ச நிலையில் இருந்த போதிலும் பரிவர்த்தனை யோகத்தில் குரு பகவான் மீனத்துக்கு வந்து அங்கே அஞ்சாம் பார்வையாக ராசிநாதனை பார்ப்பதால் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்குமே என்று சொல்லலாம். மற்றபடி செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த உங்களுக்கு பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், அனைத்து அன்பர்களுக்கும் அவர் அற்புதமான நேரம். வீடு கட்ட முயற்சி பண்ணுவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் சகிதமாக உட்கார்ந்து பேசி நல்ல முடிவு எடுப்பீங்க. மற்றபடி யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு வாரம். இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள். கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த வாரம் மேஷராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி நடந்த போதிலும் மேன்மையான வாரமே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.